மனுஷனுடைய தலையில் இருக்கிற சாபம், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கிற சாபம், அது வியாதி என்ற வடிவில் இருந்தாலோ அல்லது வறுமை என்ற வடிவில் இருந்தாலோ அல்லது வேற எந்த ரூபத்தில் அது உங்க வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருந்தாலோ அதையெல்லாம் இன்னைக்கு கர்த்தர் அகற்றி போட போகிறார். ஆமென். சில பேர்லாம் சிந்தையில பாவம், சிந்தையில வந்து அந்த சாபம் ஆண்டுகிட்டு இருக்கும். சிந்தையில சிந்தையில சாபம் ஆண்ட என்ன செய்யணும்னாக்கா நிம்மதியாக இருக்க முடியாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் குழப்பமாகவே இருப்பாங்க, கவலையிலே இருப்பாங்க, டென்ஷன்லேயே இருப்பாங்க, பிரச்சனையிலே இருப்பாங்க, சந்தோஷமாகவே இருக்க மாட்டாங்க. ஒரே கவலை கவலை கவலை. வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் இருக்கும், ஆனாலும் கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னு தெரியாது அவங்களால, அவங்களுக்கு என்ன தெரியாது. இந்த சிந்தையில் இருக்க சாபத்தை எடுப்பதற்கு தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே முள்முடியை அவர் தலையில் ஏற்றுக்கொண்டார். ஆமேன். கொண்டது. ஒரு மனுஷங்க ஒரு பிடியில சிக்கிக்கிட்டு இருக்கிறான், ஒரு பிடியில மாட்டிக்கிட்டு இருக்கிறான். பிறந்ததுலேருந்து அந்த பிடி அவன் மேலே இருக்குது. அவனால் நிம்மதியாக வாழ முடியல, மற்ற பிள்ளைகளை போல நடக்க முடியல, மற்ற பிள்ளைகளை போல குதிக்க முடியல, மற்ற ஜனங்களைப் போல சுதந்திரமாய் வாழ முடியல. கட்டப்பட்ட ஒரு மனுஷனாக இந்த இடத்துல அவன் கிடக்கிறான். பேதுரு யோவான் அவனை பார்த்துட்டு, என்கிட்ட வெள்ளியும் பொண்ணில் அவனை கொடுக்கறதுக்கு அதை விட மேலான ஒன்று இருக்குது, இயேசு நாமத்தில் நான் எழுந்து நட என்று சொன்ன மாத்திரத்தில் அவன் கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டதாம். சொல்லுங்க, கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. பாருங்க, சாபம் நீங்குது, கர்த்தருடைய பெலன் உள்ள வருது. இப்போ நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சாபம் நீங்கும் பொழுது கர்த்தருடைய பெலன் உள்ள வர ஆரம்பிக்கும். அது நாள்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, பிறவிலேயே வியாதியஸ்தனா நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது இப்போ வந்த வறுமையாக இருந்தாலும் சரி, பிறப்பிலேயே கடன்காரனுக்கு பிள்ளையா பிறந்திருந்தாலும் சரி, இன்னைக்கு சாபம் நீங்கும் பொழுது ஆசீர்வாதம் உள்ள என்றாக போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?